ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டிப்ஸ் Lavanya சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி செஞ்சு காமிச்சிருக்கோம். தக்காளி தோசை சிம்பிளாக டேஸ்ட்டாக செஞ்சு காமிச்சிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தக்காளி தோசை பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், மூணு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கிறேன். அரை இன்ச் இஞ்சி, ஒரு ஸ்பூன் வரமிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுட்டு இதை இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் நம்ம அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றிடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கோங்க. அடுத்து இதில் ஒரு கப் அரிசி மாவு, ஒரு கப் ரவை, ஒரு கப் கோதுமை மாவு இதை போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி இதையும் நல்லா கலந்துக்கோங்க. தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துடலாம். மாவு கெட்டியாக இருக்கிறதுனால இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு உப்பு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு பத்தாட்டின்னா இதில் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. நம்ம தோசை ஊற்றுறப்ப மாவு கெட்டியாக இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றி நல்லா க தோசை ஊற்றுற அளவுக்கு கரைச்சிக்கோங்க. அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுட்டு இதில் எண்ணெய் தீ தடவி விட்டுறலாம். எண்ணெய் நல்லா தடவுனதுக்கப்புறமா நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல் நல்லா காஞ்சிருக்கணும். அப்போ தான் நம்ம ஊற்றுறப்ப இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக ரவா தோசை மாதிரி வரும். அங்கங்கே கேப் இருந்துச்சுன்னா மாவை ஊற்றி ஃபில் பண்ணிக்கோங்க. மாவை ஊற்றி தடவி விடாதீங்க. தடவி விட்டிங்கன்னா இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக ரவா தோசை மாதிரி வராது. இது நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு வேக விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்தோம்னா நல்லா மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக இருக்கும் இந்த தோசை. தக்காளி தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.